அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற திருப்பூர் குருவி படத்தோட விமர்சனம். திருப்பூர் குருவியா? ஆமாங்க, இந்த திருப்பூரில் டெக்ஸ்டைல்ஸ், இந்த பனியன் ஜட்டிலாம் தயாரிக்கிறாங்கல்ல, இந்த பனியன் கம்பெனி ஜட்டி கம்பெனிக்கு பெண்களை வேலைக்கு அழைச்சிட்டு போகிற இடைத்தரகர்கள் எப்படியெல்லாம் மோசமாக நடந்துக்கிறாங்க. அதுவும் இந்த திருப்பூரை சுற்றி இருக்கிற கோவை மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஊருக்கெல்லாம் ஒரு பஸ்ஸு வேனை எடுத்துகிட்டு போய் அந்த ஊரில் இருக்க பிள்ளைங்கள்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்கிட்ட அவங்க கல்யாண செலவுக்கு, கடன் வாங்கின செலவுக்கு, இந்த குடும்ப சுய உதவி குழுக்கள்லாம் கடன் வாங்கிட்டு இந்த அம்மாலாம் கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதுக்கு அம்மாவுக்கு கை கொடுக்கலாமேன்னு இந்த பெண்கள் வேலைக்கு வராங்க. வந்த இடத்துல யார் தப்பு செய்கிறாங்கிறதே தெரியாமல் ஒரு நாலு நான்கு பெண்கள் கர்ப்பமாயிடுறாங்க. அந்த பெண்களோட காதலர்கள் தான் காரணமாக, அந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்கிறவங்களும் அந்த வேலைக்கு வந்திருக்காங்க, அந்த பசங்க தான் காரணம்னு இந்த பெண்கள்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மளை ஓனர் தான் காரணம்னு யூகிக்க விடுறாங்க. ஆனால் கடைசியில் இந்த பெண்களை அழைச்சிட்டு வந்தார் பாருங்க, அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ வாங்க அப்படின்ட்டு இவரா எப்படி அப்படின்ற லெவலில் நான்கு பெண்களையும் கூல்ட்ரிங்க்ஸில் மருந்தை கலந்து கொடுத்து என்னென்னமோ பண்ணிடுறாரு. அதில் இந்த பெண்கள் கர்ப்பமாயிடுறாங்க. இந்த பசங்களை கட்டி வச்சு உரிக்கிறாரு அந்த திருப்பூர் ஆடை தயாரிப்பு நிறுவனத்தோட அதிபர். அந்த பசங்க கடைசியில் என்னடா செய்யாத குற்றத்துக்கு நம்மளை காலம் ஃபுல்லாக சும தூக்கி வச்சுருவாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ அந்த பெண்களுக்கு என்ன நிலை ஏற்படுது, அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ரோல் என்ன, இந்த குற்றங்களுக்கெல்லாம் உண்மையான காரணம் யார், குற்றவாளி யார், ஓனர் உண்மையாகவே நல்ல மனிதரா, இல்லை இந்த இடைத்தரகர்களோட இடைச்செருகலான வேலை தான் இதுக்கெல்லாம் காரணமா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் கொஞ்சம் செக்ஸியாகவும் கொடுத்துருக்கிற படம் தான் இந்த திருப்பூர் குருவி. இந்த படத்தில் அருமையாக ஒரு கதையை யோசிச்சிருக்கிறாங்க. உண்மை சம்பவத்தை தழுவி இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதை எடுத்த விதம் கொஞ்சம் திராபையாக இருக்குது சில இடங்கள். ஆனால் பத்து நாட்களில் இப்படி ஒரு படமா அப்படின்னு ஆச்சரியப்படவும் வைக்கிது. பத்தே நாள் தான் அந்த படத்துக்கு ஷூட்டிங்காக. We productions பேனரில் ஜே விஜயன் மற்றும் கேஎம்ஆர் தயாரிப்பில் ஜெயகாந்தன் ரங்கசாமி எழுதி இயக்கியிருக்கிற படம் தான் இந்த திருப்பூர் குருவி. இதில் உண்மை சம்பவத்து மையம்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இப்படி நடக்குதா தெரியல. இன்னொரு நேரங்களில் இப்படி நடக்கிறது நாமளே பேப்பரில் படிச்சிருக்கோம். இப்போல்லாம் திருப்பூரில் நம்ம ஊர்காரங்களை விட நார்த் இண்டியன்ஸு, வட மாநிலங்கள் மற்றும் கல்கத்தா இந்த ஏரியாவிலேருந்து வர்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் முன்னாடி உள்ள பீரியட் ஃபிலிம்னு நினைக்கிறேன். ஆனால் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒன்று, அவசர கோலத்தில் பண்ணது ஆங்காங்கே தெரியுது. இந்த படத்தில் ப்ரொடியூசரே கேஎம்ஆர் விஜயன், சரவணன், ரஞ்சன் இந்த நாலு பேரும் நடிச்சிருக்கிறாங்க. இதில் கேஎம்ஆர் ப்ரொடியூசரும் கூட. அது மாதிரி இந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்க பொண்ணுங்களாம் சின்ன சின்ன வயசுங்க, நம்ம கண்ணுக்குள்ளாரே இன்னமும் இருக்காங்க. அவங்க வந்து தர்ஷினி, திருக்குறளி, இந்து, சுபிக்ஷா இப்படி நாலு பேர். நாலு பேரும் நாலு விதமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அதுதான் ரசிக்கலாம். அந்த படத்தில் வர்ற அந்த கயவன் மாதிரி புசிக்க நினைக்கக்கூடாது, ஓகேங்களா? நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் பிரியா ராஜா அவர் தான் வந்து வில்லனாக நடிக்கிறார். அவர் கூட இந்த ஃபேக்ட்ரியோட முதலாளியாக இசக்கி ராஜா, அருவா சண்டை படத்தில் நடித்தார் இல்லைங்களா, அந்த நாயகர் தான் ஃபேக்ட்ரி முதலாளி. நம்ம சந்தேகம்லாம் அவர் மேலே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரியா ராஜா தான் பூந்து விளையாடி இருப்பார். ஆமாம், அந்த பிரியா ராஜாவோட பேர் என்ன தெரியுங்களா? அதில் மணிவேல். அருமையாக ஒரு பேரை வச்சுட்டு பட்டையும் கொட்டையுமா இருப்பார். ஆனால் பண்ணுற அயோக்கியத்தனும் இவரா இப்படி அப்படின்னு கேட்குற லெவலில் இருக்குது. இது இல்லாமல் ஒரு சித்த வைத்தியர் அருணும் அவரோட நண்பராக, அதுவும் ஓப்பனிங் சீனே பார்த்தீங்கன்னா பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் ஒரு பிள்ளையாருக்குள்ளே சிலைக்கு முன்னாடி நிறுத்தி, நம்ம இந்த வேட்டை கிளம்புறோம், நிறையா புள் பிள்ளைங்க கிடைக்கணும், அதாவது பெண்களை சொல்கிறாங்க, பெண்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போய் ஊரில் ஒரு ஒரு ஊருக்குள்ளாரையும் ஏதோ நாய் பிடிக்கிற வேணும் அந்த மாதிரி கொண்டு போய் நிறுத்தி பொண்ணுங்களை ஏற்றிக்கிட்டு வந்து அவங்கள அவங்க வயிற்றுல லோடு ஏற்றுற அந்த கொடூரமான கேரக்டர், அந்த மணிவேல் கேரக்டரில் அந்த பிரியாராஜா நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவர் அந்த நம்பியார் படம்லாம் சொல்லுவாங்கல்ல, அவனை பார்த்த இடத்துலையே அவனை வெட்டி கொள்ளணும், இல்லை அவன் உறுப்பை வெட்டணுன்ட்டு, அந்த மாதிரி ஒரு கேரக்டருங்க. அதை துணிச்சலாக சவாலாக பண்ணியிருக்கிறாரு. மொத்த படத்தையும் அவர் தாங்கி நிற்கிறாருன்னா அது மிக இல்லை. ஆனாலும் அப்பாவி இளைஞர்களும் அபலை பெண்களும் இறுதியில் என்ன முடிவை எட்டினாங்க அப்படிங்கிறத இந்த படத்தோட இயக்குனர் ஜெயகாந்தன் ரங்கசாமி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்தில் மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் இந்த திருப்பூர் குருவி படத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆண் பெண் இருபாலரும் வேலைக்கு போகிற ஒரு சமூகம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த மாதிரி படங்களை பார்க்குறது நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கும். We production பேரில் விஜயன் அண்ட் எம்ஆர் அவங்க தான் ப்ரொடியூசர்ஸு. இந்த படத்தை வந்து பிரியாராஜன் அந்த வில்லனும் கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அம்மா கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி ஜி கே செல்வமணி அவர் தான் தமிழகமெங்கும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி படங்களை இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக எடுத்து பெரிய லெவலில் ரிலீஸ் பண்ணால் இந்த மாதிரி படங்கள் எல்லோருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி அடிப்பது மாதிரி இருக்கும். ஸோ திருப்பூர் குருவி திருப்பூருக்கு வேலைக்கு போகிற பெண்கள் ஆண்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே வேலைக்கு போகிற பெண்கள் எல்லோருக்குமே ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்குது. திருப்பூர் பனியன் ஜெட்டி தெரியும், இனி திருப்பூர் குருவியும் எல்லாருக்கும் தெரியட்டும்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.